ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். நண்டு கிரேவிக்கு நான் ஒரு கிலோ எடுத்தேங்க. அது முக்கால் கிலோ தான் இருக்கும் வேஸ்டேஜ் போக. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் வந்து கவிச்சு ஸ்மெல் வந்து இருக்காது. இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வாங்க எப்படி செய்கிறதுன்ற பார்த்துடலாம். நண்டு கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நண்டு கிரேவிக்கு மூணு கிராம்புங்க, ஒரு பட்டை, இஞ்சிலங்க, நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்குங்க. அதை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா இதை வதக்கிடலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு இதை வதக்கிடலாங்க. வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா பழ பழமாக இருக்கிற தக்காளியை அதை இதோட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொடிகள்லாம் சேர்த்துடலாங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூளுங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. நான் எதனால் கம்மியாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன்னா மிளகு தாங்க நிறைய இருக்கணும், மிளகு காரம் தான் நிறைய இருக்கணும். அதனால் இது தனி மிளகாய் பொடி, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ வதக்குறதுக்கு தான் நம்ம உப்பு போட்டோம். இப்போ இதுக்கு உள்ளான உப்பு போடுறோங்க. இப்போ நண்டு இதோட சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோட கொஞ்சம் நல்லா இது வதக்கிட்டுங்க. ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. குக்காகட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கலாங்க. அது கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் கொஞ்சம் சேர்த்தாச்சுங்க. இப்போ மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்குங்க. மிளகு மிளகுடைய காரம் காரம் தாங்க நல்லா நிறைய இருக்கணும். நான் அதனால தான் மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது ஒரு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதோட நண்டோடு சேர்த்துடலாங்க. அரைச்ச மசாலாவை இதோட போட்டுடலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடலாங்க.
மசாலா அரைச்சி ஊற்றியாச்சு. இதோட அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், நம்ம கிரேவியாக தானே செய்கிறோம். இதில் உள்ள தண்ணியே பத்துங்க நமக்கு, இதே போதுமானது தான். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு லிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் மிளகு காரம் சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் போடாதீங்க, பெரிய இது பெரிய வெங்காயம் போடாதீங்க, சின்ன வெங்காயம் போடுங்க. நல்லா இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க நிறைய சேர்க்கணும், அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதில் மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஒரு ட்ரிப் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. Thank you for வாட்சிங்.